கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கேளம்பாக்கம், சாத்தான்குப்பம் மற்றும் ஜோதிநகர் முதியோர்களுக்கும் கணவரை இழந்தவர்கள் மற்றும் கேளம்பாக்கம் தூய்மை பணியாளர்கள் ஆகியோருக்கு வேட்டி சேலை மற்றும் உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் அதிமுக வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சியில் இளைஞர் அணி துணை செயலாளர் அருண்குமார் ஏற்பாட்டில் கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கேளம்பாக்கம், சாத்தான்குப்பம் மற்றும் ஜோதிநகர் முதியோர்களுக்கும் கணவரை இழந்தவர்கள் மற்றும் கேளம்பாக்கம் தூய்மை பணியாளர்கள் ஆகியோருக்கு வேட்டி சேலை மற்றும் உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் Thirukazhukundram S Arumugam, Madurantakam M L A K Maragatham Kumaravel மற்றும் ஒன்றிய செயலாளர் தையூர் எஸ் குமரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி பொதுமக்களுடன் இணைந்து கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் வேட்டி சேலை மற்றும் உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், இளைஞரணி மாவட்ட செயலாளர் பையனூர் குமார், கேளம்பாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் திவ்யா, இளைஞரணி ஒன்றிய செயலாளர் வினோத் கண்ணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.